ஒருத்தர் சினிமால எப்படி வாட்டர் மெலன் ஸ்டாரோ அதே போல அரசியல்ல பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் வாட்டர் மெலன் ஸ்டாரா தான் இருக்காரு. ஏன்னா இரண்டு பேரும் ஒண்ணுதான். என்னடா அவன் இரண்டு பேருமே ஒண்ணு ஒண்ணு சொல்றான், அது எப்படி நீங்க வந்து சொல்லலாம், என்ன என்ன நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. நான் இப்போ பாயிண்ட்டுக்கு வரேன். இப்போ திவாகர் இருக்காரு பாத்தீங்களா, சினிமாவே நடிக்கல, எந்த இதுவும் சரியாவே பண்ணல, சும்மா வந்து தர்பூசணியில கை வச்சுக்கின்னு நான் தான் வந்து நடிப்பு அரக்கன், நான் தான் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார், மக்களை காப்பாத்த வரேன், அதை வரேன் இதை வரேன்னு சொல்றாரா? அப்புறம் நம்மளை பார்க்கறதுல காண்டாவுதா? அதே போலதான் விஜய் என்ன பண்றாரு, அரசியல்ல அரசியலுக்கு இப்பதான் வந்திருக்காரு, எலெக்ஷன்ல நிக்கல, எந்த மக்கள் போராட்டமும் பண்ணல, எதுவுமே பண்ணல. பண்ணாமையே உடனடியா வந்த உடனே நான் தான் அடுத்த முதலமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர், மக்கள் என்னதான் விரும்புறாங்க, மக்கள் விரும்பும் வேட்பாளர் உங்கள் விஜய், நான் தான் முதல் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறியே, அப்போ உனக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? திவாகர் வந்து எப்படி வந்து ஒரு சினிமா கோமாளியோ அதே போல விஜய் அவர்கள் வந்து அரசியல் கோ கோமாளின்றது வந்து ப்ரூவ் ஆயிடுது.